ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான வெண்டைக்காய் மோர்க்குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மோர் குழம்புக்கு ஒரு இரநூறு எம்எல் தயிர் எடுத்து நல்லா தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ மோர் குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, அரை ஸ்பூன் பச்சரிசி, இது மூணும் மூணையும் சேர்த்து நல்லா நான் ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம் நம்ம. அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், இது கூட அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலாவெல்லாம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ மோர் குழம்பு ரெடி பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். ஆயில் சூடாயிடுச்சு. கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வளவளப்பு தன்மையெல்லாம் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம் வெண்டை வெண்டைக்காவை. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காவெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கட் பண்ணி வச்சு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஒரு நாலஞ்சு வரமிளகாய் பிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வெண்டைக்காய் சத்தி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தயிரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நாலு சைடு இந்த மாதிரி கொதிச்சு வர ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.